معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، فضل بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. ஏழு வானங்களை படைத்து மனிதர்களுக்கு ஆறு அறிவை கொடுத்து இஸ்லாத்தில் ஐந்து கடமைகளை நிறுவி நான்கு புனித வேதங்களை கொடுத்து பூமியில் மூன்று புனித ஸ்தலங்களை அமைத்து நாளை மறுமையில் சொர்க்கம் நரகம் என்ற இரண்டையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட வந்த அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நம் சமூகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை நழுவாது தழுவாது பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மற்றும் இந்த மஜ்லிஸில் கூடி குழுமிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாமிய சமூகம் ஒடுக்கப்படுவதற்கும் தாழ்த்தப்படுவதற்கும் காரணம் என்னவென்பதை நாம் சிந்தித்திருப்போமா? நம்ம கேட்டா நம்ம சொல்லுவோம், நம்ம மோடிஜி தான் காரணம், இந்த அரசு தான் காரணம், இந்த அரசு விதிக்கும் விதிகள் தான், இந்த சட்டம் தான் காரணம் இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஆக ஒரு சமூகம் ஒடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த சமூகம் நடந்து கொள்ளும் விதத்தை கவனத்தில் கொண்டே அந்த சமூகத்தின் மீது சட்டங்களும் விதிகளும் விதிக்கப்படுகின்றன சகோதரர்களே. உதாரணமாக நம்ம இப்போ ஒரு கேம்பஸ்ல இருப்போம். இந்த கேம்பஸ்ல வந்து ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வராங்க. எதுக்கு கொண்டு வராங்கன்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், அந்த தப்பு இனி நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு புது ரூல்ஸை கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், ரூல்ஸா போட்டு தாக்குறாங்க நம்ம கேம்பஸ்ல அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த ரூல்ஸ் வருவதற்கான காரணம் யாராக இருந்தோம், அது நம்ம தான். ஆக இதை வச்சு சொல்லுங்க, இந்த சமூகம் வந்து கீழ் நோக்கி அதாவது ஒதுக்கப்படுகிறதுனா அது யாருனாலேயா இருக்கும்? சந்தேகமே வேணா, அது நம்ம தான். இந்த பழியை நம்ம மற்றவர்கள் மீது போடுவதற்கு முன்பாக அந்த பழியை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த சமூகத்தை மேலோங்கி செல்வதற்கான முதல் கா முதல் அடிப்படையாக இருக்கும். இந்த சமூகத்தை நம்ம கீழ் நோக்கி கொண்டு சென்றது நம் நாம் தான். இதை நாம் மறுகட்டமைப்பு சென்று மேல் மேல் நோக்கி செல்ல வைப்பதும் நாம தான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அது நம் மீது கடமையாக இருக்கின்றது, அதன் அது நம் மீது ஒரு பொறுப்பாகவும் இருக்கின்றது. இந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமையில் நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதில் சந்தேகமில்லை. முதலில் நம் சமூகம் தாழ்த்தப்படுவதற்கான காரணங்களை நாம் முதலில் அறிந்து கொண்டால் இதற்கான தீர்வுகளும் விடைகளும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். முதலில் நாம் இந்த இஸ்லாமிய சமூகத்தை, இதனுடைய முக்கியத்துவத்தை, இதனுடைய பயனை நாம் அறியாமல் போனதுதான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இஸ்லாம் வந்தவுடன் சஹாபாக்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு ஒரு முக்கியத்துவம் தந்தார்கள் என்றால், இஸ்லாமுடைய அருமை அதனுடைய முக்கியத்துவம் அவர்களுக்கு புரிந்ததற்கு பிறகு அவர்கள் எந்த கொடுமை இழைக்கப்பட்டாலும் அதை விட்டு அவர்கள் வெளியே செல்லவில்லை. எந்த அளவுக்கு என்றால் நம் அனைவருக்கும் அறிந்திருக்கும் பிலால் ரலி அவர்களினுடைய சரிதை, சுடு மண்ணில் வெறும் உடம்பில் பாறாங்கற்கள் மேலே மேலே வைத்து இஸ்லாத்தை விட்டுவிடு என்று கூ- கூறிய போது அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினார்களா? ஒருபோதும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கூறிய வண்ணமே தான் இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இஸ்லாத்துடைய அருமை அவர்களுக்கு புரிந்தது. இன்னும் இஸ்லாத்தில் அஹ், இன்னும் ஒரு சஹாபி முஸ்அப் பின் உமைர் என்ற ஒரு சஹாபி அவர்கள் பண சஹாபிகளிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அவர்கள் அ- அவர்கள் எப்படிப்பட்ட பணக்காரர்களாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் பூசும் அக்தர் அது தெரு முழுவதும் மணக்குமா. ஆக அவர்கள் இஸ்லாத்தை இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அ- அந்த அள- எந்த அளவுக்கு ஏழ்மையாக இருந்தார்கள் சொன்னால், அவர்கள் வீட்டை விட்டு துரத்தப்பட்ட பிறகு ஒரு துணி இல்லாமல் கீழே கீழே கிடக்கும் துணியை எடுத்துக்கொண்டு இஸ்லாத்திற்காக முன்வந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் இஸ்லாத்திற்கு முக்கியத்துவம் அளித்தார்கள். அதனால் அப்- அப்பொழுது இருக்கும் சமூகம் வலுப்பெற்றது, அது மேல்நோக்கி சென்றது. அது அதனுடைய தாக்கம் குறைய குறைய இன்று பண்டைய சமூகத்தில் நாம் அதனுடைய பயனை அ- பயனை தெரியாமல் போனதால் நாம் இவ்வாறு வீழ்ந்து கிடக்கின்றோம். முதலில் நம்முடைய ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நம்முடைய இஸ்லாமிய விழுமியங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சொல்லிலும் செயலிலும் இஸ்லாம் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இஸ்லாம் வெளிப்பட வேண்டும். நம்முடைய நம்முடைய ஒருவர் மாறினால் என்ன என்ன ஆகிவிடப் போகிறது என்று நினைத்தால் அவ்வாறு நினைப்பது தவறு சகோதரர்களே. நம்முடைய ஒவ்வொரு நம்முடைய ஒவ்வொருவரின் வாழ்விலும் இந்த இஸ்லாம் என்பது வெளிப்படும் வெளிப்படும் என்று சொன்னால் ஒரு நாள் இந்த இஸ்லாமிய சமூகம் மேலோங்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கமாகும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் என்பதாக கூறுகிறார். நிச்சயமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் அல்லாஹ்விடத்தில் இஸ்லாம் தான் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகிறார். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி அவனுடைய மார்க்கத்தை கீழே விட்டு விடுவான்? அதற்கு நம்முடைய முயற்சி தான் தேவை. இரண்டாவது காரணம் நாம் கல்வியை விட்டதுதான். நம்ம நம்முடைய வாழ்வில் கல்வி கல்வி மற்றும் அறிவு இல்லாமல் போனதுதான். முன்னொரு காலம் இருந்தது, உலகில் ஒவ்வொரு இடத்திலும் மூலை முடுக்கிலும் இஸ்லாமிய சமூகம் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கியது. எந்த அளவுக்கு என்றால் விஞ்ஞானத்திலும் சரி, அறிவியலிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, மருத்துவத்திலும் குறிப்பாக ஒவ்வொரு துறைகளிலும் ஒவ்வொரு துறை துறைகளிலும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கல்வியினுடைய கல்வி கல்வியினுடைய தாக்கம் அவர்களுக்கு புரிந்தது, அறிவு அவர்களுக்கு இருந்தது, அதை அவர்கள் மனதில் எடுத்துக்கொண்டார்கள், அதன் மூலம் அவர்கள் செயல்பட்டார்கள், அவர்கள் அந்த சமூகத்தில் வெற்றி கண்டார்கள். ஏன் நாம் சஹாபாக்களை எடுத்துக்கொள்வோம், அவர்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு பேச்சுக்களும் அறிவுபூர்வமாக தான் இருக்கும். ஏன் அறிவுக்கு பேர் போன அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள், எனக்கு தெரியாத ஒரு வார்த்தை யாராவது கற்றுக் கொடுத்தால் அவர்களுக்கு நான் பொறுப்பு, அதாவது அடிமையாக இருக்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் அடிமையாக போவதல்ல, அவருடைய அறிவை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இன்னும் நமக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், இஸ்லாத்தில் மிக கடுமையான சட்டம் வாரிசுரிமை சட்டம் தான். அதை அவர்கள் முழுவதுமாக அறிந்து வைத்திருந்தார்கள். இதனால் தான் அவர்கள் அறிவில் பேர் போனவர்கள் என்று திகழப்பட்டார்கள். ஆக கல்வியிலும் சரி அறிவிலும் சரி நம்முடைய இஸ்லாமிய சமூகம் மேம்பட்டு இருக்கும் பொழுது நம்முடைய சமூகம் என்பது மேல்நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஆனால் அதனுடைய தாக்கமும் குறைய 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 இன்று நம் அளவில் நான் முன்னது சொன்னது போல நம் மீது சட்டங்கள் விதிக்கப்படுகிறது என்றால் நாம் அந்த நிலைமையில் இல்லை, நாம் அதை ஒற்று ஒத்துக்கொண்டுதான் போகிறோமே தவிர, அதாவது நம்ம சீனியர் சொல்வார்ல, நம்ம வந்து கோலை தான் தடுத்துட்டு இருக்கோம், ஆனா நம்ம திருப்பி ஒரு கோலம் கூட போட மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்மள்ட்ட அந்த ஸ்டேஜ் நம்ம வரல. ஆக அந்த கல்வியிலும் நாம் சிறந்து விளங்க வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய வாழ்வில் அறிவுகளை ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நாளும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மதனி உஸ்தாத் சொல்லுவாங்க, நம்ம எப்படி நம்ம வயிற்றுக்கு ஒரு விருந்து கொடுப்போம், அதை போல நம்ம மூளைக்கும் அந்த அறிவுக்கும் விருந்து கொடுக்க வேண்டும். நம்ம அதிகமான விஷயத்தை கற்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக கூறுவார்கள். ஆக நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. தலபல் இல்மு ஃபரீலத்தன் என்பதாக ஒரு ஹதீஸும் கூட இருக்கின்றது. ஆக நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கை நடத்தையிலும் கல்வி என்பது வெளிப்பட வேண்டும். நம்முடைய கற்றல் என்பது எதுவானாலும் இருக்கலாம், எந்த துறையில் வேணாலும் சிறந்து விளங்கலாம். நாம் கற்காமல் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. அதற்கு பல வழிகள் இருக்கின்றது. புத்தகம் வாசிப்பாக இருக்கட்டும். இந்த புத்தக வாசிப்பு என்பது நம்முடைய வெற்றிக்கான வழியை தேடி தருகின்றது சகோதரர்களே. நாம் வாசிப்பும் யோசிப்பும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வெற்றி அருகில் இருக்கிறது என்பது ஒரு இளைஞரின் கருத்து. ஒரு புத்தகம் பேசுகிறது, என்னை இன்று நீ தலை குனிந்து படுத்தால் நாளை நான் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் என்பதாக சொல்கிறது. ஆக இப்படிப்பட்ட அறிவுகளை தேடிக்கொள்ளும் பண்புகள் நம்மிடம் அதிகம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் எல்லா விஷயத்திலும் கல்வியை நாம் கற்றுக்கொள்வதிலும் அறிவை நாம் வளர்த்துக் கொள்வதிலும் ஒருபோதும் தளர்ந்து விடக்கூடாது. நாம் இந்த விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்ட மேற்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய சமூகம் மேலோங்கும் என்பதில் சமூக சந்தேகம் இல்லை. நாம் தான் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. உதாரணமாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி கூறி காட்டுகின்றார், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுசிக்கும். எந்த ஒரு சமூகமும் தன் பண்புகளை மாற்றிக்கொள்ளாதவரை அந்த சமூகத்தை அல்லாஹ் மாற்றுவதில்லை என்பதாக கூறுகிறார். ஆக நம்முடைய வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு பண்புகளையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் முதலில் அறிய வேண்டும். கல்வியை நாம் கல்வியில் நாம் சிறந்து விளங்க வேண்டும். இது போன்ற செயல்களில் நாம் ஈ- ஈடுபட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சமூகம் மேலோங்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆக நம்முடைய சமூகம் கீழ்நோக்கி செல்வதும் மேல்நோக்கி செல்வதும் நம்முடைய கையில் தான், நம்முடைய கருத்தில் தான் இருக்கிறது சகோதரர்களே. ஆக வரக்கூடிய காலங்களில் நாம் நல்ல முறையில் செயல்பட்டு இந்த இஸ்லாமிய சமூகத்தை அல்- இந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் மே மேலோங்க செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.